ஹாய் வணக்கம் and welcome back to the channel. இது AishwaryaGowtham smart tips. நான் ஐஸ்வர்யா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா புதினா சட்னி வீடியோ பார்க்க போகிறீங்க. புதினா வந்து நிறைய அளவில் எடுத்து செய்யும் போது எப்படி செய்யணும்னு சிலருக்கு தெரியாது. அதுதான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு பெரிய அமௌண்ட்டில் புதினா சட்னி அரைக்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். அதில் தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா, ஒரு பத்து பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சும் போட்டிருக்கோம். இது எல்லாமே மெடிசினல் வேல்யூ அதிகமாக இருக்கக்கூடியது தான். இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது நம்மளோட ஜீரண சக்தியை அது வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே வந்து புதினா கசப்பாக இருக்குங்கிறதுனால கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்க போகிறோம். இது அதிகமான அமௌண்ட்டுங்கிறதுனால ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி வந்து இதில் சேர்த்துருக்கோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மூணு நாலு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கோம். எப்போவுமே புதினா சட்னி அரைக்கும் போது தனியாக அரைக்காமல் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை சேர்த்து அரைக்கும் போது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டு புதினா வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் அலசுகிற அளவுக்கு நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சு அலசி எடுக்கணும். அப்போ தான் கீழே வந்து மண் போயிட்டு டெபாசிட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம மேலாப்பில் அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு திரும்பவும் நல்லா தண்ணி ஊற்றி அலசணும். இதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அந்த கீழே மண் இல்லாத அளவுக்கு வர வரல நம்ம அலசி எடுக்கணும். இல்லைன்னா சட்னி வந்து நர நரப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் கொத்தமல்லியுமே. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பஜார்களில் கீழேயே போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே இருக்கிற மண், டஸ்ட்டு எல்லாமே அழுக்கு எல்லாமே அதில் படும். அதனால நீங்கள் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒன்றுக்கு நாலு முறை அலசினாலும் தப்பு கிடையாது. அதே மாதிரி கீரையில் பூச்சிக்கொல்லியெல்லாம் அடிச்சிருப்பாங்க. அதனால நம்ம நல்ல கீரையை கழுவி எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. முடிஞ்சதுன்னா தண்ணியிலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு அலசி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இதில் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறமா இதிலேருந்து நல்லா தண்ணி வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். நம்ம மிக்சி ஜாரில் கீரையை வரலும் அள்ளி போட்டுட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டு அரைச்சிக்க போகிறோம். வேக வச்ச தண்ணியே அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த தண்ணியை வச்சு அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை தண்ணி ஊற்றியும் அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சட்னி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மிக்சி ஜார் அளவுக்கு வந்துச்சு. சரி, ரெண்டு வாட்டி போட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெயை நல்லா கடாயில் தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த புதினா வந்து எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் போட்டு வதக்கி வைக்கிறீங்களோ அது ஒரு அஞ்சாறு நாளைக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க பூண்டுமே நசுக்கி போட்டுக்கலாம். ஆனால் இதில் நான் வந்து பூண்டு நசுக்கி போடலை. கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை வந்து எண்ணெயில் வறுக்கும் போது நல்லா வாசனையும் மணமுமாக இருக்கும். அதே மாதிரி சீரகமும் ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. சீரகம் வந்து நம்மளுக்கு ஜீரணத்தன்மையை அதிகரிக்கும், கூடவே பார்த்திங்கன்னா மணமுமாக இருக்கும். அதனால் இதையும் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த புதினாவை இதில் எடுத்து போட்டுக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஊற்றும் போது லைட் க்ரீன் கலரில் இருக்கும், எண்ணெய் தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு பச்சை கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு டார்க் பச்சை கலரில் வரும். நடுவில் நடுவில் இந்த மாதிரி எண்ணெய் கோட்டிங் தெரியும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம புதினா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ உங்களோட புதினாவை நீங்கள் இறக்கி நல்லா ஆற வச்சுட்டு நல்ல ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டுடுவீங்க அப்படின்னா வெளியிலையும் வச்சுக்கலாம். இந்த சட்னியிலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது கூட தேங்காய் வச்சு அரைச்சி எடுத்திங்கன்னா இட்லி கூட தொட்டுக்கலாம். அதே மாதிரி இதில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு தாளித்து சாதத்தோடு கலர்னிங்கன்னா புதினா ரைஸ் ரெடி ஆகிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவை நான் போட்டுக்கிட்டே இருக்கணும்னா நீங்கள் AishwaryaGowtham smart tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களை சார்ந்தவங்களுக்கு இந்த வீடியோஸை சென்ட் பண்ணி விடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.